ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கருணைக்கிழங்கு மோர் குழம்பு அப்படியே கேரளா ஸ்டைலில் வேறு லெவலில் இருக்குங்க. சீரியஸாக ஒரு தடவை நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சுருவீங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதோட தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டு அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை அலாசிட்டு மறுபடியும் தண்ணியில் கொஞ்சமாக கொதிக்க விடணும். ஏன்னா இந்த கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வாயெல்லாம் நமிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து இதை நம்ம தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை கொட்டிடணும். அப்போ அந்த நமிக்கிற அந்த ஒரு இது வந்து இதுக்கு இருக்காது. ஸோ இதை இப்போ நம்ம தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுறலாம். பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த குழம்புக்கு இந்த கருணைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க விட்டுட்டு இப்போ இந்த கொதிச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொட்டிட்டு வெறும் இந்த கருணைக்கிழங்கை மட்டும் எடுத்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மோர் குழம்பு பார்த்தீங்கன்னா காரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா மிளகாத்தூளை கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ இது காரமாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு மூணே மூணு விசில் விட்டுட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கருணைக்கிழங்கு வேகிற வரைக்கும் நம்ம மிக்சியில் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். அப்போ ஈஸியாக அரைப்பட்டுரும். அரை மூடி தேங்காய், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கெட்டியான தயிர் இருந்தால் ஒரு அரை கப் தயிர், இது மூணுத்தையுமே சேர்த்திட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் வந்து நல்லா மையாக அரைப்படணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெறும் மூணே விசில் தான். 3 விசில் வந்ததுமே அந்த ஸ்டீமை வந்துட்டு நம்ம எடுத்து விட்டுறணும். இல்லைனா ரொம்ப ஓவராக வந்து வெந்துடும். ஆனால் இந்த 3 விசில் விடும்போது இது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் வேகாது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் தயிர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கிளறிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கிழங்கு வேகும்போது உப்பு ஆட் பண்ணியிருப்போம். ஸோ பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பை கூட சேர்த்திட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறிட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுமே இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொதியில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பொங்க விடக்கூடாது. ஏன்னா நம்ம தயிர் ஆட் பண்ணியிருக்கிறனால பொங்க விட்டோம் அப்படின்னா தயிர் திரிஞ்சிரும். அதனால் புளி சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகாவும் உடச்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா தாளிச்சிட்டு அந்த தாளிப்படுத்த இந்த மோர் குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கருணைக்கிழங்கு மோர் குழம்பு ரெடி. சீரியஸாக இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலே டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அப்பளம் வறுத்து வச்சாலே போதும், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.